பாஜக குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிவடைந்ததும் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு. பிரயாக்ராஜ் கும்பமேளாவால் திணறும் வட மாநிலங்கள். உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் 300 கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து நெரிசல். கோரிக்கைகளை நிறைவேற்றாத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து போராட்டத்தை தீவிரப்படுத்தும் விவசாயிகள். ஹரியானா, பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானில் இன்று முதல் மகா பஞ்சாயத்து போராட்டம்.
ஒருத்தர் மட்டும் பிடிங்கப்பா.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா தூக்கி போடுங்க.
மதுரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் விறுவிறுப்பாக தொடங்கியது ஜல்லிக்கட்டு. 900 காளைகளும் 450 மாடுபிடி வீரர்களும் ஆர்வமுடன் பங்கேற்பு. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் விரைவில் இழப்பீட்டுத் தொகை. வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam தகவல். பழனியில் இன்று தைப்பூச தேரோட்டம். 300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதால் பக்தர்கள் சிரமமின்றி பயணம். தைப்பூசத்தையொட்டி பத்திரப்பதிவு அலுவலகங்கள் இன்று செயல்படும். தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. மோடி ஆட்சியில் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு பன்மடங்கு அதிகரிப்பு. இஸ்லாமியர்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் அமெரிக்க நிறுவனம் நடத்திய ஆய்வில் அதிர்ச்சி தகவல். காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து ஒமர் அப்துல்லா வலியுறுத்தல்.